பால் பேட்ல படுதோ இல்லையோ, இந்தியாவுக்கு எதிராக தான் நாங்கள் டிசிஷன் எடுப்போம், கண்ணை மூடிட்டு தான் அவுட்டு கொடுப்போம். இப்படி தாங்க இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு Washington Sundar நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்போ வந்து கமின்ஸ் அந்த ஓவர் பவுலிங் போட்டாருங்க. மனுஷன் லெக் சைட்ல போட்ட பாலை Washington Sundar வந்து அடிக்க போனாரு. அந்த பால் கரெக்டா அலெக்ஸ் கேரி கையில போய் வந்து விழுந்துருச்சுங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இந்த விக்கெட்டுக்கு அப்பீல் பண்ணாங்க. ஆனா அம்பையர் அவுட்டு கொடுக்கல. இருந்தாலும் நாங்க ரிவ்யூ எடுப்போம்னு ஆஸ்திரேலியா வந்து ரிவ்யூ எடுத்தாங்க. ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது என்ன தெரிஞ்சு அப்படின்னா, க்ளவுஸ் பக்கத்துல வரும்போது ஸ்னிக்கோல வந்து ஸ்பைக்ஸே காமிக்கல, க்ளவுஸை தாண்டி போகும்போது தான் ஸ்னிக்கோல வந்து ஸ்பைக்ஸ் காமிச்சிச்சு. ஆனா தேர்ட் அம்பையர் என்ன தெரியுமா சொன்னாங்க, பாருங்கங்க க்ளவுஸ் பக்கத்துல வரும்போதே ஸ்னிக்கோல வந்து ஸ்பைக்ஸ் காமிக்குது, அதனால இது அவுட்டு தான் சொல்லி அநியாயமா அவுட்டு கொடுத்தாங்க. இந்த டிசிஷனை பார்த்த உடனே நமக்கு செம கோவங்க. ஏன்னா போன மேட்ச்ல என்னாச்சு, ஜெய்ஸ்வாலுக்கு ஸ்னிக்கோமீட்டர்ல ஸ்பைக்ஸே காட்டலனா கூட பாலோட டைரக்ஷன் மாறி இருக்கு அப்படின்னு அவருக்கு அவுட் கொடுத்தாங்க. அப்ப நியாயப்படி இப்ப என்ன பண்ணிருக்கணும், டவுட்டா இருக்கும்போது பாலோட டைரக்ஷன் மாறுதா இல்லையான்னு செக் பண்ணிருக்கணுமா இல்லையா? எதையுமே செக் பண்ணாம இங்க ஸ்னிக்கோல ஸ்பைக்ஸ் காட்டுதுன்னு சொல்லி அநியாயமா அவுட் கொடுத்தாங்க. இப்ப இதனால பும்ராவே அம்பையர் கிட்ட நியாயம் கேட்க போயிட்டாருங்க. போன மேட்ச்ல ஸ்னிக்கோல ஸ்பைக்ஸ் வரல, not out கொடுக்காம அவுட் கொடுத்தீங்க, இந்த மேட்ச்ல ஸ்னிக்கோல ஸ்பைக்ஸ் வந்ததுக்கும் அவுட் வந்து கொடுக்குறீங்க, என்னப்பா நியாயம்னு இது மாதிரி அவரே போய் கேட்டாரு. ஒவ்வொரு தடவையும் இந்தியாவுக்கு எதிராக இதே மாதிரி ராங் டிசிஷனை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இதனாலே நம்ம ஒவ்வொரு மேட்சும் தோக்குற மாதிரி வந்திருக்கு. இனிமேலாவது அம்பையர்ஸ் திருந்தி கரெக்டான டிசிஷன் எடுக்கிறாங்களா அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம்.